என் கையில இருந்த எல்லா பணத்தையும் இதுல போட்டுட்டேன் சார். நான் மட்டும் இந்த சிலைகளை டெலிவரி கொடுக்கலன்னா என் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிறத தவிர எனக்கு வேற வழி இல்லை சார். இங்க பாருமா மகா, நீ வயசுல சின்னவளா இருந்தாலும் நான் உன் காலில் விழுந்து கேட்டுக்கிறேம்மா, எப்படியாவது சிலைகளை மீட்டு கொடுத்துருமா.
என்ன சார்?
அந்த ஃபங்க்ஷனுக்கு மினிஸ்டர்லாம் வராங்கம்மா, ஏதாவது பண்ணு மகா, ஏதாவது பண்ணு.
சார், இதுல உங்களுக்கு எவ்வளோ லாஸ் ஆச்சோ அந்த அமௌண்ட்டை நான் உங்களுக்கு செட்டில் பண்றேன்.
சார், காசு பிரச்சனை இல்லை சார். இன்னும் ரெண்டு நாள்ல திருவிழா நடக்க போகுது. அதுக்குள்ள நான் சரியா டெலிவரி கொடுக்கணும். அதுவும் எப்படி எப்படி வேணும்னு பக்காவா ஆர்டர் கொடுத்து செஞ்சிருக்கேன் சார். சைஸு, கலரு, போஸு எல்லாமே தனித்தனியா சொல்லி செய்ய வச்சிருக்கேன் சார். அந்த சிலைய என்னால வேற எங்கேயும் வெளியில வாங்க முடியாது சார். எனக்கு அந்த சிலை தான் சார் வேணும். அதை எப்படியாவது தயவு செஞ்சு மீட்டு கொடுத்துருங்க சார். என் சிலையை மீட்டு கொடுத்துருங்க சார்.